அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் CPC எக்ஸாம் எழுத போகிற அந்த நாள் இருக்கு இல்லைங்களா, அன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி CPC எக்ஸாம் எப்படி புக் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய முந்தைய வீடியோவை பாருங்கள். அதில் உங்களுக்கு நான் விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் எப்படிலாம் இந்த எக்ஸாமுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னுட்டு. இந்த வீடியோவை மூணு பகுதியாக பிரிச்சிருக்கேன். Before the exam, during the exam and after the exam. Before the எக்ஸாமுங்கிறத விரிவாக நான் முந்தைய வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் என்ன உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா முக்கியமாக டாக்குமெண்ட்ஸ். நீங்கள் எந்த டாக்குமெண்ட்ஸை டிஜிலாக்கர் ஆப்பில் அப்லோட் பண்ணீங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கொண்டு வர வேண்டியதாக இருக்கும் எக்ஸாம் டேட் அன்னைக்கு. சரிங்களா? டியூரிங் the exam என்னென்ன நடக்கும், எப்படிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, எக்ஸாம் டெஸ்டிங் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். பிறகு ஆஃப்டர் the exam result வரும் இல்லைங்களா, அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். சரிங்களா? இப்போ பிஃபோர் the exam என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொண்டுட்டு போகணுங்கிறத திரும்ப ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் டே அன்னைக்கு அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி காமிக்கணும். டிஜிலாக்கர் அப்படிங்கிற ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் காட்டினாதான் உங்களை உள்ள எக்ஸாம் எழுதவே வந்து அனுமதிப்பாங்க. சரிங்களா? அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உள்ள இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆதார் கார்டில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்கணும், உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சரியாக இருக்கா, இனிஷியல் எல்லாம் ப்ராப்பராக இருக்கா, சில இடத்துல வெறும் இனிஷியல் மட்டும் இருக்கும், சில இடத்துல வந்துட்டு எக்ஸ்பேண்ட் ஆகி இருக்கும். அப்படிலாம் எந்த குளறுபடியும் இல்லாமல் ரெண்டு கவர்மெண்ட் ப்ரூஃபை நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் காட்ட வேண்டியதாக இருக்கும். இது கூடவே நீங்கள் ஹால் டிக்கெட்டையும் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக கான்ஃபர்மேஷன் ஆகி உங்களுக்கு ஒரு இமெயில் வரும் பார்த்தீங்களா, அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வந்திருந்திருப்பீங்க, அதையும் நீங்கள் கொண்டு வந்திருக்கணும். ஒருவேளை உங்ககிட்ட பேன் கார்டு இல்லைன்னா ஓட்டுநர் உரிமம், அதாவது டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்திருப்பீங்க. முக்கியமாக டிரைவிங் லைசன்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்கன்னா ஒரிஜினலை கொண்டுட்டு வாங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஜெராக்ஸ் காப்பியை கொண்டு வருவாங்க, ஜெராக்ஸ் காப்பியை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸே என்ன பண்ணிட்டு இருக்காரு, 2018 வாக்கில் நான் சொல்கிறேன், டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு போயிருக்காரு, ஆனால் கலர் ஜெராக்ஸை கொண்டு போயிருக்காரு, எக்ஸாமில் எழுத அனுமதிக்கலை. சரிங்களா? ஒரிஜினல் ப்ரூஃபை எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு கவர்மெண்ட் ப்ரூஃபை நீங்கள் கட்டாயமாக அங்கே கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். இதை தவிர்த்து வேற எந்த விதமான மெட்டீரியல்ஸோ பேப்பர்ஸோ நீங்கள் கொண்டு போக முடியாது. எக்ஸாம் சென்டருக்கு நீங்கள் எப்படி போவீங்க, டெஸ்டிங் லொக்கேஷனுக்கு எப்படி போவீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. சென்னையில் இருக்கீங்க, சென்னையில் போட்டிருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை.
வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணிடணும். வந்து ரூம் எடுத்து இல்லை லாட்ஜில் இருந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல எக்ஸாம் எழுத போகிறீங்க அந்த இடத்த வந்து பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா எக்ஸாம் டேட் அன்னைக்கு இடத்த சர்ச் பண்ணுறது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஏன்னா பலவிதமான டிராஃபிக் உண்டு, நிறைய பேருக்கு இந்த இடம் இருக்கிறதே தெரியாது. இப்படிதான் ஒரு விஷயம் நடந்தது. நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸு திருச்சியில் போய் எக்ஸாம் எழுதினாங்க. எக்ஸாம் சென்டர் என்னவோ கொஞ்சம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு இப்படி ஒரு இடம் இருக்கிறதாவே தெரியல. சரிங்களா? அந்த டெஸ்டிங் சென்டர் நம்ம கண்டுபிடிக்க முடியாத மாதிரி கூட இருக்கலாம். அதனால நீங்க ஒரு நாள் முன்னாடியே போய் இடத்த பார்த்துட்டு மறுநாளைக்கு எக்ஸாம் நீங்க எழுத வேண்டியதா இருக்கும். அது நீங்க ஃபோர்நூன் செஷனாக எடுத்தாலும் சரி, அல்லது காலையில எடுத்தாலும் சரி, இல்லை மதியத்துக்கு மேலே நீங்க தேர்வு எழுததா இருந்தாலும் கூட இடத்த போய் தயவு செஞ்சு பார்த்துட்டு வந்துருங்க. எக்ஸாம் சென்டர்ல மார்னிங் செஷன் அல்லது காலையில எழுத போறீங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரமா போக முடியுமோ உணவெல்லாம் எடுத்துட்டு பிறகு நீங்க எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகுங்க. 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் குறைஞ்சபட்சம் நீங்க முன்கூட்டியே எக்ஸாம் சென்டருக்கு போக வேண்டியதா இருக்கும். ஏன்னா அங்க உங்களை தரோவா செக் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆண்களுக்கு ஒரு தனி வரிசையாகவும் பெண்களுக்கு ஒரு தனி வரிசையாகவும் இருக்கும். சில நேரங்களில் வெறும் கோடிங்க்கு மட்டும் வரமாட்டாங்க, இல்லை பில்லிங்க்கு எக்ஸாமுக்கு மட்டும் வரமாட்டாங்க. மருத்துவமே சம்பந்தம் இல்லாத மற்ற எக்ஸாம்ஸ் கூட அங்கே எழுத வருவாங்க. ஏன்னா இது ஒரு இன்டர்நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி. இந்த மெஷர் லேர்னிங் அப்படிங்கிற இந்த ஒரு ஏஜென்சி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி. அதனால நிறைய வகையான எக்ஸாம்ஸ்க்கு இவங்க வந்து தேர்வு நடத்துவாங்க. யாரு எந்த பரீட்சைக்கு வந்திருக்காங்கன்னே நமக்கு தெரியாது. அது உங்களுக்கு தேவையுமே இல்லை. நம்ம தேவை என்ன, எக்ஸாம் சென்டருக்கு போயிட்டோம், நல்லபடியாக எக்ஸாமை முடிச்சுட்டு வீடு திரும்புறது தான் நம்ம உத்தேசமாக இருக்கணும். எக்ஸாம் சென்டர் ரிசப்ஷன் ஹாலில் என்ன செய்வாங்கன்னா, நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி கம்ப்ளீட்டாக செக் பண்ணுவாங்க. எந்த விதமான டிவைசஸோ எதையுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. ப்ளூடூத்து, மியூசிக் செட்டு எதுவுமே உங்களுக்கு தேவை கிடையாது. நீங்கள் பேனா, பென்சில், எரேசர் எதையுமே கொண்டு போக முடியாது. புக்ஸு, கோடிங் புக்ஸுமே நீங்கள் கொண்டு போக தேவை கிடையாது. ஏன்னா அந்த டெஸ்டிங் சென்டர்லேயே என்னென்ன புக்ஸ் தேவையோ அனைத்துமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஸ்டடி கைடு அலவ்டு கிடையாது. சரிங்களா? அப்புறம் வாட்டர் பாட்டில், தண்ணி கொண்டு போகிறீங்க பார்த்தீங்களா? தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பேரண்ட்டான ஒரு பாட்டிலில் தான் நீங்கள் கொண்டு போகணும். இந்த காப்பர் பாட்டம் அல்லது மெட்டாலிக் கோட்டட் வாட்டர் பாட்டில் எல்லாமே அவங்க அலோவ் பண்ணுறது இல்லை. சரிங்களா? டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கிற மாதிரி தண்ணீர் பாட்டிலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதற்கப்புறம் என்ன அலவுடுங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நீங்கள் கொண்டு போக வேண்டிய government proof plus hall ticket plus இந்த வாட்டர் பாட்டில் மட்டும்தான்.
தேர்வு நடத்துகிற இடத்துல ஃபுல்லாக சிசிடிவி சர்விலன்ஸ் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு தேவையில்லாத அன்னெசரி அண்ட் அன்எத்திக்கல் பிஹேவியரில் ஈடுபடாதீங்க. நம்ம உத்தேசம் என்னவோ அதை மட்டும் முடிச்சுட்டு வர பாருங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்போ எதையுமே நமக்கு தேவை கிடையாது. ஸோ உங்கள் பேக் இருந்தாலோ இல்லை பர்ஸ் இருந்தாலோ மொபைல் இருந்தாலோ என்ன செய்யுங்க, உங்களுக்கு ஒரு லாக்கர் கொடுத்துருவாங்க. அந்த கீயை வாங்கிக்கோங்க. அதில் என்ட்ரி போட்டுருவாங்க, யார் யாருக்கு என்னென்ன பேருன்னு என்ட்ரி போட்டுருவாங்க. அதனால் அந்த லாக்கர் கீயை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் வேல்யூபிள் ஐட்டம்ஸ் எல்லாமே அந்த லாக்கரில் வச்சுட்டு அந்த சாவியை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா தேர்வு முடிஞ்சு உங்கள் வேல்யூபிள்ஸ் எல்லாமே பேக்கோ பர்ஸோ வாலெட்டோ இல்லை வேறு ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைசஸோ நீங்கள் திரும்ப எடுக்க வேண்டியதாக இருக்கும். எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தரோவாக உங்களை எல்லாம் செக் பண்ணிவிட்டு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இருக்கை இருக்கும், ஒரு ஒர்க் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும். மேபி அவங்க நம்பர் போட்டு கூட வச்சுருக்கலாம், இந்தந்த இடத்துல நீங்கள் தான் உட்காரணுங்கிற மாதிரி அவங்க போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா பல பேர் பல எக்ஸாம்ஸ்க்கு வருவாங்க இல்லைங்களா? அதனால உங்கள் ரோல் நம்பருக்கோ இல்லை உங்கள் அடையாளத்துக்கோ ஒரு சிஸ்டம் இருக்கும். நீங்கள் சிஸ்டம் முன்னாடி போய் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக டீப் பிரெத்தோட நீங்கள் எங்கள் சிஸ்டம் முன்னாடி போய் உட்காந்துருங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. சூப்பர்வைசர் வந்து தேர்வை பற்றின இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. என்னென்ன செய்யணும், என்னெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாதுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுப்பாங்க. எல்லாமே வந்து சிசிடிவி மானிட்டராக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒருவேளை கோடிங்காக தான் CPC எக்ஸாமுக்காக தான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற ஒரு சிஸ்டம் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு விஷயம், ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான கொஸ்டின்ஸ் வரணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு வேர்ஷன் கேட்கலாம், அவங்களுக்கு ஒரு வேர்ஷன் கேட்கலாம். சரிங்களா? அதனால நீங்கள் கொஸ்டின் டிஸ்கஷன் பண்ணும்போது உங்களுக்கு தெரிய வரும் கொஸ்டின்ஸ் வேற வேறையா இருந்தது அப்படிங்கிறது. இந்த எக்ஸாம் எடுக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ பிரேக்ஸ் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த பிரேக் டைம் எல்லாமே வந்து கணக்கில் கொண்டு வர மாட்டாங்க. இதை ஒரு ரெஸ்டாவோ வந்து எடுத்துக்கிட மாட்டாங்க. டைம் பாட்டு உங்களுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவு மினிமைஸ் பண்ணிக்கோங்க பிரேக் டைமிங்கு. சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டு ஒரு நிமிஷம் have a deep breath, relax yourself and take a deep breath. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்த பிறகு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே கிளிக் பட்டன் இருக்கும். கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. அக்ரி பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும். உங்களுக்கு சைட் பை சைடு ஒரு டைமருமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த டைமர் வந்து நிற்காது. அந்த 4 மணி நேரம், அதாவது 240 மினிட்ஸ்க்கு இவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்களா?
அதனால உங்களுக்கு ஒரு பெரிய மானிட்டர் தான் இருக்கும். ஒரு பக்கம் செக்ஷன்ஸ் இருக்கும், ஒரு பக்கம் கொஸ்டின்ஸ் வரும். டைம் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இந்த 240 மினிட்ஸில் நீங்கள் 100 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஆக வேண்டியதாக இருக்கும். கொஸ்டின்ஸை எப்படி அட்டம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த செக்ஷன் ஈஸியாக இருக்கோ, ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸ் கோடராக இருந்தாங்கன்னா அவங்க ஸ்பெஷாலிட்டியோ வந்து சூஸ் பண்ணிட்டு போகலாம் இல்லைங்களா? இப்போ நீங்கள் ஃப்ரெஷராக போகும்போது என்ன செய்யலாம்னா, first anatomy, medical terminology, coding guidelines, medical billing, இந்த மாதிரி சிஸ்டமை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த முதல் ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் நீங்கள் முடிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். ரெண்டாவது, நிறைய கொஸ்டின்ஸை இனிஷியலாக முடிக்கும் பொழுது உங்களுக்கு நிறையவே டைமும் இருக்கும். டைமே நினச்சி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உங்கள் ஃபோக்கஸ் வந்து கொஸ்டின்ஸை முடிக்கிறது தான் இருக்கணும். இதில் நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. அதனால வந்து முடிஞ்ச அளவு எல்லா கொஸ்டின்ஸையும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண தான் வேணும். தவறாக இருந்தால் கூட பரவாயில்ல, நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை. 100க்கு நீங்கள் 70 மார்க்ஸ் பெற வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா? 30 கொஸ்டின்ஸ் தவறாக போகலாம். அதனால ரொம்ப பேனிக் எதுவுமே ஆகாமல் முடிஞ்ச அளவு கொஸ்டின்ஸை பாருங்கள், ஆன்சர்ஸை சூஸ் பண்ணிவிட்டு மவுஸ் மூலமாக கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த கொஸ்டின் போகலாம். ஒருவேளை ஒரு டஃப்பான ஒரு கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கொஸ்டினை ஃப்ளாக் பண்ணிவிடுங்க. ஃப்ளாக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். ரொம்ப கடினமாக இருக்குது, கொஞ்ச நேரம் நான் யோசிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஃப்ளாக் பண்ணிட்டு போயிடுங்க. போயிட்டு நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸையும் ஆன்சர் பண்ணதுக்கு பிறகு இதெல்லாம் ஃப்ளாக் பண்ணியிருக்கீங்க, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டம்ப்ட் பண்ண பாருங்க. 100வது கொஸ்டின் வரும்போது, 100th question வரும்போது உங்களுக்கு ஆன்சரை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அக்ரி அண்ட் கண்டினியூ கொடுக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் ரெவ்யூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போய் ரெவ்யூ பண்ணுங்க. அங்கே வந்து ஃபுல் சப்மிஷன் கொடுத்துறாதீங்க. சப்மிட் அங்கே கொடுத்துட்டீங்கன்னா எக்ஸாம் வந்து முடிஞ்சிடும், சரிங்களா? அதனால 100th கொஸ்டின்ல கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் கண்டினியூ அண்ட் அக்ரி கொடுத்து போயிட்டீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும் பொழுது நீங்கள் என்னெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ திரும்ப போய் ரெவ்யூ பண்ணுங்க. இன்னொன்று, எல்லாத்தையும் ஆன்சர் பண்ணிட்டீங்களாங்கிறதையும் ஒரு முறை போய் செக் பண்ணி பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக நீங்கள் அக்ரி அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா எக்ஸாம் வந்து சப்மிட் ஆகிடும். அதற்கு பிறகு நீங்கள் டெஸ்ட்டுக்குள்ளே நுழைய முடியாது. இந்த CPC எக்ஸாம் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, இது வந்து ஈஸியான எக்ஸாமா இல்லை டஃப்பான எக்ஸாமான்னு. நான் ரொம்பவும் ஈஸி இல்லை ரொம்பவும் டஃப்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு மாட்ரேட் லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி இந்த எக்ஸாம்ஸை இருக்க தான் செய்ய வருது. ஏன்னா இது வந்து யூஎஸ் பேஸ்ட் எக்ஸாம் இல்லைங்களா? அதனால இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கான முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் மெத்தடாலஜி. இந்த எலிமினேஷன் மெத்தடை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் ட்ரைனிங்கில். அதுதான் உண்மையான சீக்ரெட் வேற. ஏன்னா இந்த எக்ஸாமுங்கிறது முற்றிலும் உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஒன்றும் அதை டெஸ்ட் பண்ண போகிறதில்ல.
இது எதை டெஸ்ட் பண்ணுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டை டெஸ்ட் பண்ணுது. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே 2 to 2.5 நிமிஷம் தான் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதனால முடிஞ்ச அளவு கொஸ்டின்ஸ் நீங்கள் எவ்வளோ குவிக்காக ஆன்சர் பண்ணுறீங்க அதை பொறுத்து தான். நிறைய டிப்ஸுமே இருக்குது. இந்த எக்ஸாம் எப்படி கிளியர் பண்ணுறது, இந்த டிப்ஸ் எல்லாமே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நம்ம கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். இது போக உங்களுக்கும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் வரக்கூடிய வீடியோஸில் இந்த எக்ஸாம்லாம் நம்ம எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத. So CPC exam is all about time management and elimination method. இது ஒன்றும் ஒரு பெரிய கம்ப சூத்திரமே கிடையாது, ரொம்ப ஒன்றும் டஃப்பான எக்ஸாம்லாம் கிடையாது. ஆனால் சில இன்ஸ்டிடியூட்ஸில் பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், என் ஸ்டூடெண்ட்ஸே சொல்லியிருக்கிறாங்க, எப்படின்னா லெவல் 1 என்கிட்ட படிச்சிருப்பாங்க, லெவல் 2 வேற ஒரு இன்ஸ்டியூட்ல படிக்கும் பொழுது அவங்க கொஸ்டின் பேப்பரே கையில கொடுத்துருக்காங்க, இதே பேப்பர் தான் வந்திருக்குது. நான் என்ன சொல்ல வருவேன், இந்த மாதிரியான மேல் ப்ராக்டிசஸ்க்கெல்லாம் நீங்க ஆளாகாதீங்க. இன்னொன்று, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸும் நடக்குது, கட்டாயமா இது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணதான் வேணும். டியூ அஃபீஷியல்ஸ் யாராவது வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா you must investigate into such malpractices. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிசிஎஸ்ங்கிற ஒரு எக்ஸாம் இந்த என்டையர் ஏஷியன் கான்டினென்ட்லேயே பேன் ஆகி இருந்தது. It was ban, we couldn't take the CCS exam. ஏன்னா இந்த மாதிரி பேப்பர் லீக்கு, பேப்பர் சேசிங், இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நிலைமை CPC எக்ஸாமுக்கும் நாளைக்கு வரக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா definitely it will tarnish the reputation. இந்த எக்ஸாமுக்கான ஒரு ரெப்புடேஷனே வந்து ஸ்பாயில் ஆகிடும். இப்படி நிறைய institutes I heard that they are involving இந்த மாதிரி மேல் ப்ராக்டிசஸ். ரீசென்ட்லி என்னோட student, she is a billing manager. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சார் நாங்கள் ஒரு CPC சர்டிஃபிகேட் கோடராக ஹையர் பண்ணோம், ஆனால் அந்த பையனுக்கு ஒன்றுமே தெரியல. என்ன பண்ணியிருக்காங்க, நான் அந்த இன்ஸ்டிடியூட்ல நான் படித்தேன், கேட்டால் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு டிப்ஸை மட்டும் தான் சொல்லி கொடுத்தாங்க, எங்களுக்கு ட்ரைனிங்லாம் ஒன்றும் சொல்லி தரல அப்படின்றாங்க. நீங்கள் எக்ஸாம் முடிச்சு என்ன பண்ண போறீங்க? அதற்கான அறிவு இல்லைன்னா நீங்கள் சர்டிஃபிகேஷன் வாங்கி கையில் வச்சுக்கிட்டாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. படிக்கிறத உருப்படியாக படிங்க. 60,000 70,000 செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ நாலேஜ் நீங்கள் கேரி பண்ணுறீங்க தான் முக்கியம். ஸோ எக்ஸாம் பாஸ் பண்ணுறது மட்டும் உங்கள் எய்ம் கிடையாது. You have to pass the exam with due knowledge, அதுதான் முக்கியம். நீங்கள் 100 கொஸ்டின்ஸை முடிச்சிட்டீங்க, உங்கள் டைமரும் வந்துட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா you'll be logged out. அப்போ என்ன செய்யுங்க, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறான்னு கேளுங்க, அதற்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த எக்ஸாம் ஹால்ல இருந்து நீங்கள் வெளியேறலாம். பிறகு உங்கள் லாக்கர் கீயை வச்சுட்டு நீங்கள் அந்த லாக்கர் கீழே இருக்கக்கூடிய உங்கள் வேல்யூபிள்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு ரிசல்ட்டுக்கு நீங்கள் வெயிட் பண்ணலாம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாளே வந்துடும். சில நேரங்களில் ஒரு வாரம் வர தாமதிக்கலாம், சரிங்களா? மேக்சிமம் உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். உங்கள் AAPC அக்கௌண்ட்டில் நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பாஸாக ஃபெயிலான்னு வரும். பாஸாக இருந்தால் கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஃபெயிலாக இருந்ததுன்னா don't worry, உங்களுக்கு இன்னொரு அட்டெம்ப்ட் இருக்குது. இந்த ஒரு அட்டெம்ப்ட் ஒரு நல்ல அனுபவமாக எடுத்துக்கோங்க. செஷன் எப்படி இருந்ததுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. Let it be a rehearsal, so nothing to worry. நான் ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்துருக்கேன், எக்ஸாம் ஃபெயில் ஆனனால சூசைட் அட்டன் பண்ணியிருந்திருக்காங்க. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் இல்லைங்களா? CPC is not the end of life.
பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப எழுத போகிறோம், அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது அட்டம்ப்ட்ல நீங்கள் ஒன்றும் பணம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நீங்கள் முன்கூட்டியே பணத்தை கட்டிட்டீங்க இல்லைங்களா? இது வந்து ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் தான், அதனால மோர் அண்ட் மோர் அட்டம்ப்ட்ஸ் எழுதுனா அவங்களுக்கும் லாபம் தானே, அவங்க அதை தான் பார்க்க போறாங்க. அதுக்காக உங்களுக்கு ஒன்றும் மார்க்ஸை மைனஸ் பண்ணிலாம் போட போகிறது இல்லை. It's a system based test, result உடனே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால ஃபெயில் ஆனால் கூட நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னொரு அட்டம்ப்ட் உங்களுக்கு இருக்கு. ஆனால் அடுத்த அட்டம்ப்டை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க அதுதான் முக்கியம். ஏன்னா நீங்கள் ஃபெயிலுன்னு ரிசல்ட் வந்துருச்சு அல்லது பாஸ்ன்னு வந்தால் கூட உங்களுக்கு அங்கே தெரிய வரும் எந்தெந்த செக்ஷனில் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்கன்னுட்டு. அப்போ உங்கள் வீக் ஏரியாஸ் எதுங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த ஏரியாஸில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். அது போக நிறைய டிப்ஸ் இருக்குது, இந்த எக்ஸாம் எப்படி ஈஸியாக கிராக் பண்ணலாங்கிறது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மார்க் பேப்பர்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணுங்கிற அந்த டாக்டிக்ஸும் உங்களுக்கு தெரிய வரணும், சரிங்களா? ஸோ எக்ஸாம் ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்ல, இன்னொரு அட்டெம்ப்ட் இருக்குது. அந்த எக்ஸாமை நீங்கள் என்ன செய்யுங்க, ப்ராப்பரான ஒரு டைமில் போடுங்க. 60, 65 தான் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கன்னா உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் பத்தாது, நீங்கள் திரும்ப ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்கள் டைம் லிமிட் பாருங்கள், எவ்வளோ நாள் உங்களுக்கு டைம் இருக்குங்கிறத பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. அவசர அவசரமாக ஐயோ நான் வந்து கிளியர் பண்ணி ஆகணுமேன்னு செகண்ட் அட்டம்ப்ட் புக் பண்ணிட்டு திரும்பவும் ஃபெயில் ஆகிட்டு போயிடாதீங்க, சரிங்களா? ஸோ ஒரு அட்டம் போனால் இன்னொரு அட்டம்ப்ட் இருக்குது, அதை எப்படி ப்ராப்பராக நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம், அதுக்கு என்ன ரீட்ரைனிங் தேவைப்படுதா அதையும் எடுத்துக்கோங்க. எலிமினேஷன் மெத்தட் எப்படி பண்ணுறது, டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டாவது அட்டம்ப்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்க. டாக்டர் ராம்ஸ் அகாடமியில் ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு இன்னைக்கு சர்டிஃபைட் கோடர்ஸாக இருக்காங்க, சர்டிஃபைட் மெடிக்கல் ஆடிட்டர்ஸாகவும் இருக்காங்க. நான் பர்சனலி ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸை நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். டாக்டர்ஸ்லேருந்து, இன்ஜினியர்ஸ்லேருந்து, அக்கௌண்டன்ஸ்லேருந்து, ஏன் ஃபேஷன் டிசைனிங்லேருந்து கூட எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலேருந்து கூட certified coders ஆயிருந்திருக்காங்க. அதனால இந்த இண்டஸ்ட்ரியில நான் பல வருஷமா இருக்கிறேன். ப்ளஸ் நான் ஒரு மெடிக்கல் டாக்டருங்கிற காரணத்தினால மெடிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லேயும் உங்களால் நான் கம்ப்ளீட்டாக நான் ட்ரைனிங் கொடுக்க முடியும். நிறைய இன்ஸ்டிடியூட்ஸில் டாக்டர்ஸ் இல்லாமல் மற்ற கிராஜுவேட்ஸை வச்சு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் Medical coding எக்ஸாம் கிளியர் பண்ணுனா கட்டாயமாக மெடிசன் தெரிஞ்ச பர்சன் கிட்ட தான் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கணும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் செய்கிற இடத்துல டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா வெல் அண்ட் குட், அவங்ககிட்ட நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா search for the good institute. நம்ம இன்ஸ்டிடியூட்ல ரெண்டு வகையான ட்ரைனிங் தரோம். ஒன்று வந்து அட்வான்ஸ் லெவல் ட்ரைனிங் லெவல் 1ல, நெக்ஸ்ட் எக்ஸாம் லெவல் ட்ரைனிங். இன்னும் நிறைய இன்ஸ்டிடியூட்ல பேசிக் ட்ரைனிங்னு ஒன்று தராங்க. எனக்கு அந்த பேசிக் ட்ரைனிங்ல என்ன சொல்லித் தராங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா பேசிக் ஒன்று வச்சிருக்காங்க, அட்வான்ஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, பேசிக் லெவலில் மட்டும் படிச்சுட்டு போனீங்கன்னா அது போதுமா? ஏன்னா பேசிக் லெவலில் 3 புக்கில் இருந்து சொல்லித்தர மாட்டாங்க. ஏதாவது ஒரு புக்கு இல்லை மேக்ஸிமம் 2 புக்கு தான் சொல்லித்தராங்க. அப்போ மூணாவது புக்ல இருந்து உங்களுக்கு இன்டர்வியூல கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க?
இல்லைங்களா? அதனால பெஸ்ட்டு நீங்கள் படிக்கிறதே அட்வான்ஸ் லெவலுக்கு தான் நீங்கள் படிக்கணும். 3 புக்ஸும் சொல்லி தருவாங்களான்னு கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்லேயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸு வேற இன்ஸ்டியூட்ல பேசிக் படிச்சுட்டு திரும்ப இங்கே அட்வான்ஸ் லெவலுக்கு ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, திரும்ப ரீட்ரைனிங் எடுக்கணும், அதுக்கான காஸ்ட்டும் இருக்கு இல்லைங்களா? அதனால படிக்கும் போதே அட்வான்ஸ் லெவலில் படிங்க. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல அட்வான்ஸ் லெவலில் CPT, HCPCS, ICD 10 CM தரவு கைட்லைன்ஸை உங்களுக்கு வீக் டேஸில் சொல்லித்தரோம். CPC எக்ஸாமுக்கான ட்ரைனிங் வந்து வீக்கெண்டில் தான் இருக்குது. சாட்டர்டேஸ் அண்ட் சண்டேஸில் சொல்லித்தரோம். அதனால வேலைக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். சில சாப்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 2 நாள் எடுக்கிறோம். ஆனால் நிறைய இன்ஸ்டிடியூட்ஸில் 2 நாள்லாம் எடுக்க மாட்டாங்க. ஒரு நாள்லேயே அவங்க வந்து ஒரு லென்த்தி சாப்டர் கூட கவர் பண்ணிடுறாங்க. லைக் E&M சர்வீஸோ இல்லை மெடிசன் செக்ஷனோ இல்லை மஸ்குலோஸ்கெலட்டலோ இதெல்லாம் இல்லை கார்டியாலஜி சர்வீசஸ் இதெல்லாமே நாங்கள் 2 2 கிளாஸஸ் எடுக்கிறோம். அதனால உங்களுக்கு 3-3.5 மாதம் வரை கிளாஸஸ் போயிருது. ஸோ நீங்கள் தரோவாக ப்ரிப்பேர்ட் ஆகிட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு போயிட்டு கிளியர் பண்ணணும். அது இல்லாமல் உங்களுக்கு வீக்லி மார்க் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். நீங்கள் லெவல் 2 எக்ஸாமுக்காக நீங்கள் போறீங்கன்னா மார்க் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். சாப்டர் வைஸ் டெஸ்ட் இருக்குது, plus 7 mock test plus 2 old ஃபார்மேட்லேயே உங்களுக்கு நான் டெஸ்ட் பண்ணுறேன். நான் நியூ ஃபார்மேட் மட்டும் இல்லாமல் ஓல்டு ஃபார்மேட்டில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஓல்டு ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கொஸ்டின்ஸ் எல்லாமே வரும், நியூ ஃபார்மேட்டில் அது வரமாட்டேங்குது. சரிங்களா? இந்த பெரிய பெரிய கொஸ்டின்ஸ் தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ உங்களுக்கு கேஸ் ஸ்டடீஸ் மாதிரி கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால ஓல்டு மெத்தட்லேயும் உங்களுக்கு சொல்லித்தரோம், நியூ மெத்தட்லேயும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கு. So that you will understand how to clear the exam easily. Plus timely clarification for your doubts. என்ன டவுட்ஸ் இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் போஸ்ட் பண்ணுவீங்க. அதை நான் டைம்லி மேலே நான் உங்களுக்கு அதை கிளாரிஃபையும் நான் பண்ணிடுறேன். ஒருவேளை நம்ம இன்ஸ்டியூட்டை நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பரில் எங்களை ரீச் அவுட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கால் பண்ணாலும் சரி. நம்மளோட யூடியூப் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். நிறைய கோடிங் சம்மந்தமான நிறைய விஷயத்தை நான் இனிமேல் உங்ககிட்ட பேச போகிறேன். அதனால தொடர்புலே இருங்க. அடுத்து யாரெல்லாம் CPC எக்ஸாம் எழுத போறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். All the best.